ஓம் நம சிவாய சிவாய நமோ. தினமும் நாம் கேட்கக்கூடிய, நம் காதில் விழக்கூடிய சில மந்திரங்களின் அர்த்தங்களை பார்த்து கொண்டுள்ளோம். இன்று ஸ்ரீ மகாலட்சுமிக்கான மந்திரம். மகாலட்சுமிக்கான மந்திரம் என்பது செல்வத்திற்கானது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே. சங்கு சக்கரகதாஹஸ்தே சங்கு சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமக அஸ்து தே. மகாலட்சுமிக்கான நமஸ்காரங்கள் உரித்தாகுக என்று அதன் பொருள். நமஸ்தேஸ்து மகாமாயே. மகாமாயே என்றால் எல்லா சக்திகளுக்கும் இருப்பிடமான உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். ஸ்ரீ பீட்டே, பீட்டம் என்றால் இப்போ ஒரு சுவாமியை மூர்த்தியை வைக்கிறோம் என்றால் ஒரு பீட்டம் வைத்து வைக்கிறோம். அதாவது சுவாமி அல்லது ஒரு குருஜி ஒரு ஆசனம் கொடுப்பதானால் தளத்தில் கொடுக்கக்கூடாது. ஒரு பீட்டம் அமைத்து அதற்கு மேலே அந்த மூர்த்தியை வைப்பது சம்பிரதாயம். ஸ்ரீ பீட்டே என்றால் செல்வத்தையே தனது பீட்டமாக கொண்ட மகாலட்சுமி என்று பெயர். செல்வத்தை ஸ்ரீ என்றால் செல்வம், செல்வத்தையே அல்லது செல்வத்திற்கு சமமான திருக்கள் திரு, அதை பீட்டமாக கொண்ட மகாலட்சுமிக்கு நமஸ்காரம். சுர பூஜிதே, பூஜித்தே என்றால் பூஜை செய்யக்கூடிய, பூஜித்து கொண்டிருக்கக்கூடிய. சுர என்றால் தேவர்கள், தேவர்கள் பூஜித்து கொண்டிருக்கின்ற மகாலட்சுமிக்கு நமஸ்காரம். சங்கு சக்கரம் கதா ஹஸ்தே, கையில் சங்கு சக்கரம் கதாயுதம் கொண்ட மகாலட்சுமிக்கு நமஸ்காரம் என்று இந்த மந்திரத்திற்கு பெயர். இதை நான் சொன்னது போல அதை கேட்டு நீங்கள் திரும்ப திரும்ப 2-3 முறை அல்லது ஒரு 10 முறை கேட்டால் அதை தாராளமாக நீங்களும் உச்சரிக்கலாம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர மகதாஹஸ்தே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே மகாலட்சுமி நமோஸ்துதே. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே என்பதல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று எல்லோரும் வாழ்வோமாக. ஓம் நம சிவாய.